Praise the Lord. கர்த்தருடைய நாமத்தினாலே ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்துகிறேன். எலிசாவின் அற்புதங்களை பற்றி நாம் பார்க்கலாம். எலியா இஸ்ரவேலிலே வல்லமையாக ஊழியம் செய்தவர், ராஜாக்களை கதிகலங்க வைத்தவர், வானத்திலிருந்து அக்னியை இறங்க பண்ணியவர், பாகாலின் தீர்க்கதரிசிகளை கொன்று குவித்தவர், ஜனங்களின் இடையே வராமல் தனித்து வாழ்ந்தவர், நியாய தீர்ப்பை கூவி உரைத்து மனம் திரும்ப அழைப்பு கொடுத்தவர். எலியாவை கர்த்தர் எடுத்து கொள்ளப்படுவதற்கு முன்பாக அவனுடைய ஸ்தானத்தில் ஒருவனை உருவாக்க தேவன் அவனோடு கூட பேசினார். எலியாவின் நாட்களில் அவரோடு கூட அநேக தீர்க்கதரிசிகளின் புத்திரர்கள் இருந்தனர். ஆனால் அவர்கள் அனைவரும் சீடர்களாக தேவனால் அழைக்கப்பட்டு உருவாக்கப்பட்டவர்கள். இயேசு அப்போஸ்தலர்களாக 12 பேரை தேர்ந்தெடுத்து சீடர்களாக 70 நபர்களை ஆயத்தப்படுத்தியதைப் போல எலியாவும் இவர்களை ஆயத்தப்படுத்தியிருந்தார். ஆனால் தேவனுடைய திட்டம் வேறு மாதிரியாக இருந்தது. எலியா தன்னுடைய சால்வையை ஏர்பூட்டி உழுது கொண்டிருந்த சாப்பாத்தின் குமாரனாகிய எலிசாவை தன்னை பின்பற்றி வரும்படி எலிசாவின் மேல் போடுகிறான். 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே நாம் இதை பார்க்கலாம். கர்த்தர் அவனை அழைக்கிறார் என்பதற்கு அடையாளமாக அந்த சால்வையை எலிசாவின் மேல் விழுந்தது. அந்த சால்வையில் அபிஷேகத்தின் அழைப்பும் தீர்க்க தரிசனத்தின் அழைப்பும் இருந்தது. உடனே எலிசா தகப்பனையும் தாயையும் முத்தம் செய்துவிட்டு வருகிறேன் என்று கூறி தன்னுடைய ஏர்மாட்டை துண்டு துண்டாக்கி ஏரை விறகாக்கி அங்குள்ள அனைவருக்கும் விருந்தாக்கி போட்டான். இது எதை குறிக்கிறது என்றால், எலிசா எலியாவின் அழைப்பை சந்தோஷமாக மனப்பூர்வமாக தேவனுக்கு பயந்து ஏற்றுக்கொண்டதை குறிக்கிறது. அவர் கூப்பிட்டவுடன் எந்த சாக்கு போக்கும் சொல்லி காலத்தை வீணடிக்கவில்லை. உலக வேலைக்கு திரும்ப வந்துவிடக்கூடாது என்பதற்காக அவைகள் எல்லாவற்றிற்கும் முற்றுப்புள்ளி வைத்தான். முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு எலிசாவோடு அவன் பயணிக்கிறான். தன்னுடைய சந்தோஷத்தை தெரிவித்துவிட்டு எலியாவோடு கூட பிரயாணப்பட்டு போனான். அதனால்தான் எலியாவின் கைக்கு தண்ணீர் வார்த்த எலிசா என்று எலிசா அழைக்கப்படுகிறான். 2 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே நாம் இதை பார்க்கலாம். ஏசாயா 61:10 இயேசு நமக்கு இரட்சிப்பின் வஸ்திரத்தை உடுத்துவிக்கிறார். இது எலிசாவின் சால்வையை விட மேலானது. நீதியின் சால்வையை தரிக்க வைக்கிறார். இது நமக்கு விசேஷமுமாகும்.
இயேசுவை தன்னுடைய இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்கள் அனைவரின் மேலேயும் இந்த வஸ்திரத்தை, இரட்சிப்பின் வஸ்திரத்தை போடுகிறார். இதேபோல் நாம் ஒவ்வொருவரும் தேவனுக்கு ஆசாரியராக, ஊழியக்காரர்களாக, அவருடைய தோட்டத்தில் வேலை செய்கிறவர்களாக, ஆத்தும ஆதாயம் பண்ணுகிறவர்களாக செயல்பட வேண்டும். எலியா சுழல் காற்றில் எடுத்துக்கொள்ளப்படும் முன்பு ஒரு நீண்ட தூர பயணத்தை மேற்கொள்கிறார். கில்கால், பெத்தேல், எரிகோ, யோர்தான் என்று ரூத் நகோமியை பற்றி கொண்டதைப் போல ஒவ்வொரு இடத்திற்கும் சென்றபோது எலிசாவும் கூடவே சென்றான். மோசேயின் பணிவிடைக்காரனாக யோசுவா இருந்ததைப் போல எலிசாவின் கைகளுக்கு தண்ணீர் வார்த்தவனாக எலிசா இருந்தான். இதே போலதான் பேதுரு மாற்குவை 1 பேதுரு 5:13 தன்னுடைய குமாரன் என்று கூறினான். 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே தீமோத்தேயுவை பவுல் தன்னுடைய குமாரன் என்று கூறுகிறார். தகப்பன் தன்னுடைய புத்திரரை விட்டு பிரியாதிருக்கிறதை போல, சிஷியன் குருவை விட்டு பிரியாதிருக்கிறதை போல, எலியா எலிசாவின் நட்பு தகப்பன் பிள்ளையைப் போலவும் குரு சிஷ்யனைப் போலவும் நல்ல நண்பனைப் போலவும் உறவு இருக்கிறதை நாம் பார்க்கலாம். கடைசியாக யோர்தானுக்கு இருவரும் சென்று எலியா தன் சால்வையை எடுத்து தண்ணீரை அடித்ததால் யோர்தான் இரு பக்கமாக பிரிந்தது. இருவரும் அக்கறைக்கு போனார்கள். எலியா ஏதோ ஒரு காரியத்துக்காக தன்னை எலிசா பின்தொடருகிறான் என்று தெரிந்தது. எனவே எலியா எலிசாவை நோக்கி, நான் உன்னை விட்டு எடுத்துக்கொள்ளப்படும் முன்னே நான் உனக்கு செய்ய வேண்டியது என்ன கேள் என்றான். அதற்கு எலிசா, உம்மிடத்தில் உள்ள ஆவியின் வரம் எனக்கு இரட்டிப்பாக கிடைக்கும்படி வேண்டுகிறேன் என்றான். எலியா எலிசாவிடம், அரிதான காரியத்தை கேட்டாய் என்று கூறிவிட்டு, உன்னை விட்டு நான் எடுத்து கொள்ளப்படுகையில் என்னை நீ கண்டால் உனக்கு கிடைக்கும், இல்லாவிட்டால் கிடைக்காது என்றான். அவர்கள் பேசிக்கொண்டிருக்கையில் எலியா சுழல் காற்றில் பரலோகத்திற்கு ஏறிப்போனான். எலிசா அதை பார்த்தான், இரட்டிப்பான வரங்களை பெற்றுக்கொண்டான். 2 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரம் 8 முதல் 11ஆம் வசனம் வரை நாம் இதை பார்க்கலாம். எலியா சபைக்கு அடையாளமாகவும் எலிசா திரள் கூட்டத்திற்கு அடையாளமாகவும் இருந்ததை நாம் பார்க்கலாம். இஸ்ரவேலரின் வாழ்க்கையில் முக்கியமாக பங்கு வகித்தவர் எலிசா. எலிசா என்ற பெயருக்கு கர்த்தர் ரட்சிப்பாய் இருக்கிறார் என்று பொருள். எலிசாவின் வாழ்க்கை அற்புதமான வாழ்க்கை.
எலிசாவின் ஊழியத்தில் இயேசுவின் நிழலை நாம் காண முடியும். யோவாஸ் ராஜா எலிசாவை பார்த்து ரதமும் குதிரையுமாயிருந்தவரே என்று புலம்புவதை நாம் பார்க்கிறோம். யோராம், யெகூ, யோவகாஸ், யோவாஸ் என்னும் இஸ்ரவேல் ராஜாக்களின் நாட்களில் தீர்க்க தரிசனம் உரைத்தார் எலிசா. ஜனங்களின் நடுவே அனாதைகளையும் ஏழைகளையும் பராமரித்தார். சிறப்பு மிக்க தேசிய தலைவராக சுமார் 50 ஆண்டுகள் அறியப்பட்டார். மரணப்படுக்கையில் கிடக்கும் போதும் இஸ்ரவேல் ராஜா அவரது ஆலோசனைக்காக முழங்காலில் நின்றான். இயேசு கிறிஸ்து நமக்கு யோவான் 14:12 இரட்டிப்பான வரங்களை தருவதாக வாக்களித்துள்ளார். எனவே நாமும் எலிசாவை பின்பற்றி இரட்டிப்பான வரங்களுடன் ஊழியம் செய்ய நாம் ஒவ்வொருவரும் மன்றாடுவோம். கர்த்தர் தாமே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.